கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி மத்திய அரசினுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலமாக அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக நடத்தக்கூடிய ஒரு வருட கால்பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி Diploma in Foot Reflexology course Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கால் பாதங்களில் மட்டுமே அழுத்தம் கொடுப்பதன் மூலம் சாதாரண பார்த்தா இந்த கட்டையை எப்படி பிடிக்கணும், எப்படி ப்ரெஷர் கொடுக்கணும் அப்படிங்கிறத முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி இப்போ வந்து அழுத்தம் கொடுக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகள் தூண்டப்படுகிறது. இப்போ காலில் என்னதான் இருக்குது அப்படின்னு பார்த்தா டென் ஆர்கானுக்கு தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்கள் இருக்குது. அதே போல் செவன் எண்டோகிரின் கிளாண்டுக்கு தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்கள் இருக்கிறது. நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்களில் இருக்கிறது. தசை மண்டலத்துக்கு தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்களில் இருக்கிறது. அதே போல பிளட் வெசல்ஸுக்கு தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்களில் இருக்கிறது. உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய லிம்ப் கிளாண்ட் தொடர்புடைய புள்ளிகள் கால் பாதங்களில் இருக்கிறது. ஆக கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக உடலில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் தூண்டப்படுவதால் இரத்த குழாய் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடலில் எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைகிறது. அதன் மூலம் உடலில் தேக்க நிலையில் இருக்கின்ற நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறுகிறது. அதன் மூலம் மீண்டும் நாம் ஆரோக்கியம் திரும்புவதற்கும் நோய்கள் குணப்படுத்துவதற்கும் கால் பாத சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் அனைவருக்கும் பயன்படுகிறது. அந்த கால் பாத சிகிச்சையினுடைய முழுமையாக கற்று பயன்பெறுவதற்கு தான் டிப்ளமா பயிற்சி நடைபெற்று வருகிறது. One year diploma in foot reflexology course Chennai Anna நகரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சிக்கு பிறகு முறையாக தேர்வு எழுதி பின் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு மத்திய அரசின் அங்கீகரிக்கப்பட்ட National Association of Skill Development மூலமாக டிப்ளமா சான்றிதழ் வழங்கப்படும். சான்றிதழ் பெற்ற பின்பு பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த டிப்ளமா பயிற்சி பயன்படும். எனவே நாம் ஆரோக்கியத்தை நாம் பாதுகாத்துக் கொள்ளவும், நம் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளவும், மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்கும் அற்புதமான இயற்கை சார்ந்த மருத்துவ முறையான கால்பாத அழுத்த முறை சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் மிக உதவியாக இருக்கும். உலக நாடுகள் முழுவதும் இன்றைக்கு அதிகமாக கடைபிடித்து வருகின்ற இந்த கால்பாத சிகிச்சை முறை பயிற்சியை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Renga foot reflexology training and treatment centre, Anna Nagar, Chennai. தொலைபேசி எண் nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகள் பார்த்தீங்கன்னா கால் வந்து நம்ம உடலுடைய ஷேப்பில் வந்துடும். இது வந்து ஆன்டீரியர் மிட்லைன், உடலுடைய முன்பக்கம். இது வந்து அப்படியே பேக் சைடு, போஸ்டீரியர் சைடு. இது ரெண்டு வந்து லேட்ரல் சைடு. அப்போ கால்களில் பார்த்தீங்கன்னா இந்த கட்டவரல்லையே brain point, pituitary, pineal, facial, throat. இது thyroid, parathyroid, stomach, pancreas, kidney, urinary bladder, large intestine, small intestine. அதே மாதிரி eye point, ear point, lungs, liver, gall bladder, இதெல்லாம் வந்து காலில் வந்துடும். அதே போல் உடலில் இருக்கக்கூடிய ஸ்பைனல் கார்டு தொடர்புடைய புள்ளி இந்த பக்கம் வந்துடும். இது கையினுடைய புள்ளி, காலுடைய புள்ளி, லிம்ப் கிளாண்டுடைய பாயிண்ட். மத்திய சென்ட்ரல் நெர்வ் சிஸ்டம் இதுக்கு நேராக அப்படியே வந்துடுது. இதில் கொடுக்கறதுனால காலில் கொடுக்கும்போது எல்லா இடங்கள்லையும் நெர்வ்ஸ் கனெக்டட் இருக்கும். அதே போல் பிளட் வெசல்ஸ் கனெக்டட் இருக்கும். நம்ம காலில் இருக்க உடலில் இருக்கிறதுலேயே biggest nerve system connected leg காலில் இருக்கிறது. அதே போல் இரத்த குழாய்களை நிறைய வந்து கால்களில் எண்டிங்க. அப்போ கால்களில் கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாக தூண்டப்படுவதால் நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, இரத்த குழாய் மண்டலம் தூண்டப்படுகிறது, மஸ்குலர் சிஸ்டம் தூண்டப்படுகிறது. இதனால பார்த்தீங்கன்னா சீரான இரத்த ஓட்டம் உடல்ல எல்லா பகுதியிலும் செல்வதால் பிளாக்கேஜே உடல்ல ஏற்படாது. இப்போ கழிவுப் பொருட்கள் தேக்க நிலை ஏற்படாது. இப்போ கழிவுப் பொருட்கள் தேங்கலை அப்படின்னா டிசீஸ் வர்றது ரொம்ப குறைவு. அதன் மூலமாக நாம் முதுமையிலும் இளமையாக வாழ்வதற்கு பயன்படக்கூடிய அற்புதமான சிஸ்டம் தான் கால் பாத சிஸ்டம். நம்ம பிறப்பு முதல் இறப்பு வரை ஆரோக்கியமாக வாழ்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி முறையும் சிகிச்சை முறையும் இந்த கால் பாத சிகிச்சை இன்றைய காலகட்டத்தில் நமக்கு அற்புதமாக பயன்படும். இதை வந்து ஒரு வருஷ டிப்ளமோ கோர்ஸாக கற்று பயன்பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Chennai Anna Nagar இல் கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்கள் நடத்தப்படும் சிறப்பு பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சியானது மத்திய அரசினுடைய சிறுதொழில் மற்றும் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலம் அங்கீகாரம் பெற்ற National Association of Skill Development மூலமாக இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.